வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் இன்று நிறைவடையுள்ளது. அதற்கான வாக்கெடுப்பு இன்று மாலை ஆறு மணிக்கு நடத்தப்படவுள்ளது. வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை விவாதம் நாளை மறுதினம் ஆரம்பமாக உள்ளது. குழுநிலை விவாதம் தொடர்ச்சியாக பத்து நாட்களுக்கு நடத்தப்படவுள்ளது. குழுநிலை விவாதம் மார்ச் இருபத்தோராம் திகதி வரை நடைபெறவுள்ளது. மார்ச் மாதம் இருபத்தோராம் திகதி குழுநிலை விவாதம் மீதான வாக்கெடுப்பும் நடத்தப்படவுள்ளது.
அரசால் முன்வைக்கப்பட்டுள்ள பாதீடானது பொருளியல் மாற்றம், எண்மமயமாக்கல், சமூக நலன் விரிவாக்கம் முதலியவற்றை இலக்குகளாக கொண்ட பல நல்ல திட்டங்களை முன்வைக்கின்றது. எனினும் இந்த முன்மொழிவுகள் முன்மொழிகளில் பல அவற்றை செயற்படுத்தும் உத்திகள் மற்றும் எதிர்பார்க்கப்படும் தாக்கங்கள் பற்றிய தெளிவை கொண்டிருக்கவில்லை. அரசு ஊழியரது ஊதியம் மற்றும் பெருந்தோட்ட தொழிலாளர்களது கொடுப்பனவுகளை உயர்த்தும் உயர்த்துதல் முதலியன முன்மொழிவுகள் வாழ்க்கை தரத்தை மேம்படுவதற்காக இருப்பினும் இவ்வூதிய உயர்வுகள் படிப்படியாக வழங்கும் அணு அணுகுமுறையானது அரசின் மீதான அதிருப்திக்கு வழிவகுக்கும்.
தொழிலாளர் போராட்ட மத்திய நிலையத்தின் உறுப்பினர்கள் பத்திரமுல்லை செச்சிரிப்பாய்வுக்கு முன்பாக துண்டு பிரசுரங்களை இன்று விநியோகித்தனர். வரவு செலவு திட்டம் தொடர்பில் தெளிவுபடுத்துவதற்காகவே துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டன.
අයවැය කතාවේදී සහ අයවැය ඉදිරිපත් කරද්දී ආණ්ඩුව විශාල ප්‍රචාරයක් අරගෙන ගියා රාජ්‍ය සේවකයන්ට කිසිම දවසක නොසිතූ ආකාරයේ වැටුප් වැඩිවීමක් ලබා දෙනවා කියලා.
வரவு செலவு திட்ட உரை வரவு செலவு திட்டத்தை முன்வைக்கும் போது அரசு ஊழியர்களுக்கு எதிர்பாராத அளவில் சம்பளம் அதிகரிக்கப்படும் என அரசாங்கம் பாரிய பிரசாரத்தை மேற்கொண்டது.
එහෙම තමයි කිව්වේ. හැබැයි මේ අයවැය ලේඛනයේ තියෙන තුන් තේරවිල්ල අපි හරියට ලෙව්වට පස්සේ මේ වැටුප් වැඩිවීම ඇත්ත වැටුප් වැඩිවීමක්ද නැත්නම් ඒක මවාපෑමක්ද සහ ඒ වගේම තවත් පැත්තකින් විශාල අයිතිවාසිකම් ප්‍රමාණයක් උදුරගෙන තියෙනවද කියන කාරණේ පැහැදිලි වෙනවා.
ஆனால் இந்த வரவு செலவு திட்டத்தில் உள்ள சிக்கல்களை நிவர்த்தி செய்ததன் பின்னர் சம்பள உயர்வு உண்மையானதா இல்லையென்றால் பாசாங்கானதா என்பது தெரியும். அதே நேரம் பாரிய உரிமைகள் பறித்து எடுக்கப்பட்டுள்ளமை தெரியவரும்.
සහ ඒ වගේම තවත් පැත්තකින් විශාල අයිතිවාසිකම් ප්‍රමාණයක් උදුරගෙන තියෙනවද කියන කාරණේ පැහැදිලි වෙනවා.
இது சர்வதேச நாணய நிதியம் ரணில் விக்ரமசிங்கவின் வரவு செலவு திட்டமாகும்.
ඒ නිසා මේක I M F අයවැයක්, මේක රනිල් වික්‍රමසිංහ හිටියනම් එයත් කියන අයවැය.
நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான எந்தவொரு விடயங்களும் குறித்த வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்படவில்லை என நாம் தெளிவாக கூறுகின்றோம்.
ඒ නිසා මේ අයවැයේ අපි අපි පැහැදිලිව කියනවා කිසිම ආකාරයක මේ රටේ ආර්ථිකය පරිවර්තනයක් කරන කිසිම ආකාරයක දෙයක් අඩංගු වෙන්නේ නැහැ.